மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஒருத்தர் வந்து வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா பேர் மட்டும் மாத்தினா போதுமா, இல்ல அவங்க இருக்க இடங்கள், இல்ல அந்த வாகனங்கள், இது சம்பந்தமான சில விஷயங்களை மாற்ற வேண்டியிருக்குமா?
வாஸ்து கூட சேர்த்து சொல்லிக்கலாம்.
வாஸ்து
நான் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் தனியாக வேறு பண்ண போகிறேன். வாகனம் தனி உங்களுக்கு சரியாக அவர் பிறந்த தேதிக்கு அது சரியாக இருந்துச்சுனாக்கா அந்த வாகனமே அவங்கள வந்துட்டு இப்போ டூ வீலர் ஒருத்தர் வச்சுருக்காரு, பேரும் சரியாக இருக்கணும், வீட்டில் வாஸ்தும் சரியாக இருக்கணும். சரியாக இல்லைனாக்கா உங்களை வேறு வேறு இடத்துக்கு அது கொண்டு போயிடும். பேர் சரியில்லைன்னா லைஃபு சரி டிஸ்டர்ப் பண்ணிடும். பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸில் டிஸ்டர்ப் பண்ணிடும். வாடகை விட்டுருக்குறாங்க, டெனன்ட் இருப்பாங்க, அந்த வீடு வாஸ்து சரியாக இருந்துச்சுனாக்கா அதில் அஃபெக்டோ எஃபெக்டோ ஓனருக்கு பாதி அஃபெக்டும் எஃபெக்டும், டெனண்ட்டுக்கு பாதி போயிடும்.
அப்பாவுக்கு வந்து பேர் கரெக்டா இருக்கு, அவரோடது அந்த குடும்பத்துக்கும் வருமா, இல்ல குடும்பத்துல இருக்க எல்லாருமே பேர் மாத்தணும் அந்த மாதிரி சூழல்கள்லாம் ஏற்படுமா?
பர்சனலாக ஒரு ஒப்பீனியன் கேட்டாக்க ஒரு ஹோல் ஃபேமிலி மாற்றுறது தான் கரெக்ட் சொல்லுவேன்.
எல்லாருமே மாத்தணும்.
ஆமாம். ஆனால் நான் யாருமே அப்படி வயிறு வேறு வேறு இல்லையா, உணர்வு வேறு வேறு இல்லையா, ஸோ வாழ்க்கை வேறு வேறு இல்லையா, அதனால் அவங்கவுங்களுக்கு அவங்க சரி பண்ணால் தான் சரியாக இருக்கும். விதி பயனுங்கிறது வேறு, கர்ம பயனுங்கிறது வேறு. விதி பயன் வந்து சேஞ்சபிள், கர்ம பயன் வந்து சேஞ்சபிள் கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்துட்டு பேரை ஒருத்தர் இதெல்லாம் கொடுத்துட்டாக்கா
இந்த வாரத்துக்கான ஆன்மீக தகவல்.
இந்த சாலக்கிராமன்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது வீட்டில் இருந்துச்சுனாவே பணம் சேரும், பணம் கொளிக்கும், அவ்வளோ பவர்ஃபுல். என்ன ஒன்று அதுக்கிட்ட என்ன, அந்த சாலக்கிராமம் வந்துட்டு லேடிஸு பூஜை பண்ணுறதோட ஜென்ஸு தான் பண்ணணும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை ஐயா Mahha Dan Shekar Raajha அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
பேர் மாத்துற விஷயம் எப்படி இருக்கு இல்லையா, ஒருத்தர் வந்து வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னா பேர் மட்டும் மாத்தினா போதுமா, இல்ல அவங்க இருக்க இடங்கள், இல்ல அந்த வாகனங்கள், இது சம்பந்தமான சில விஷயங்களை மாற்ற வேண்டியிருக்குமா?
வாஸ்து கூட சேர்த்து சொல்லிக்கலாம்.
வாஸ்து.
ஆமாம். இப்போது பேரை மாற்றினீங்கன்னாக்கா நீங்கள் மாற்றிட்டு வீட்டில் இருக்க போகிறதில்ல, வெளியெல்லாம் போக போகிறீங்க, வர போகிறீங்க, வெளி பக்க பக்கத்தில் போகிறீங்க, பக்கத்து ஊருக்கு போகிறீங்க, பக்கத்து நாடுக்கே போவீங்க, எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணீங்க. அப்போ பேரை மாற்றினீங்கன்னாக்கா நீங்கள் எங்கே போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஒரு சேஃப்டியாக உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போய் பத்திரமா கூட்டிகிட்டு வந்து விட்டுரும் அந்த பேர். வாஸ்து கரெக்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டீங்க இல்லைங்க இல்லையா, அது உள்ள அடைக்கலமாக இருக்கும் போகும்போது அந்த இடம் உங்களை காப்பாற்றக்கூடியது வாஸ்து. வெளியே போயிட்டு வரும்போது பேர் காப்பாற்றுது, வீட்டுக்குள்ளே வந்தோன்னா அந்த வீடு காப்பாற்றுது. வாகனம் சரியாக இருந்துச்சுனாக்கா, நான் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் தனியாக வேறு பண்ண போகிறேன். வாகனம் தனி உங்களுக்கு சரியாக அவர் பிறந்த தேதிக்கு அது சரியாக இருந்துச்சுனாக்கா அந்த வாகனமே அவங்கள வந்துட்டு இப்போ டூ வீலர் ஒருத்தர் வச்சுருக்காரு, அவர் பிறந்த தேதிக்கு அது ஃபஸ்ட் கிளாஸாக இருந்ததுன்னா அந்த வாகனம் டூ வீலர் காரும் வாங்குகிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுரும்.
ம் அந்த நம்பர் தானே சொல்றீங்க, வாகனத்தை.
அந்த நம்பர் தான். அந்த நம்பர் அவர் பிறந்த தேதிக்கு ஆப்போசிட்டில் இருந்ததுனாக்கா அந்த வாகனமே அவருக்கு பெரிய விபத்தை கூட சந்திக்க கொடுக்கும். பெரிய தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் கூட கொடுக்கறதுக்கு உண்டான இது. அந்த அந்த ஆப்ஷன்ஸ் வந்து வண்டி நம்பருக்கே இருக்குது. வண்டி நம்பர் மேலே அதை நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாமே சரி பண்ணால் கூட இல்லை, வாகனம் கூட கொண்டு போய் விட்டுரும். இது நிறைய இடத்துல நான் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். டூ வீலர் வாங்குறீங்களா, இந்த கரெக்டாக வாங்க, அடுத்து ஒரு வருஷம் அடுத்த வருஷத்தில் காரே வாங்குற ஒரு சூழ்நிலை கொடுத்துரும் அது. அப்போது வாகனமும் சரியாக இருக்கணும், பேரும் சரியாக இருக்கணும், வீட்டில் வாஸ்தும் சரியாக இருக்கணும். சரியாக இல்லைனாக்கா உங்களை வேறு வேறு இடத்துக்கு அது கொண்டு போயிடும். பேர் சரியில்லைன்னா லைஃபு சரி டிஸ்டர்ப் பண்ணிடும். பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸில் டிஸ்டர்ப் பண்ணிடும். மென்டலாக ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துரும். வீட்டில் வாஸ்து சரியில்லைன்னு சொன்னால் நம்ம இவ்வளோ வீட்டுக்குள்ளே தானே இருக்க போகிறோம். அப்போது வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு சுபகாரியங்கள் நடக்காது. வீட்டுக்குள்ளே சேர்த்து அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசு வீட்டுக்குள்ளே வச்சா வீட்டுக்குள்ளே தங்காது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸோடு வீட்டுக்குள்ளே அவங்க இருக்கணும். ஒரு சுபகாரியம் நடக்கலை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறாங்க, டீப் ஸ்லீப்பிங்கே அவங்களால இருக்க முடியாது. இதெல்லாம் வாஸ்து குறைபாடுகள் இருந்தால். ஸோ அப்போது எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் நம்ம கரெக்டாக தான் அமைச்சு வச்சுக்கணும். பேரை மட்டும் வச்சுக்கிட்டாக்கா சரியா அப்படின்னாக்கா இவ்வளவும் சரி பண்ணணும். ஒரு பாடி மாதிரி தான் நம்ம உடம்புல பாடியை எது கரெக்டாக இருக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஹார்ட்டு முக்கியமாக, பிரெயின் முக்கியமாக, ஐஸ் முக்கியமாக, எல்லாமே வேணும். ஸோ எல்லாத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று இப்போ இப்படி சொன்னால் கூட ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வேறு அஞ்சு விரல் இருக்குது. இந்த சுண்டு விரலில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை எதனா பண்ண முடியுமா? இந்த சுண்டு விரலே இல்லை, இப்போ எதனா காரியம் பண்ண முடியுமா? எப்படி பண்ணுவீங்க?
இப்படி தோல் இப்படி இருக்கலாம் போறது இப்படி.
எப்படி பிடிங்க பார்க்கலாம்? பிடிக்க முடியாது.
ஓகே,
ஒரு இப்போ உங்கள் மொபைலில் எடுங்களேன் பார்க்கலாம். அந்த சுண்டு விரல் இல்லை, எடுக்க முடியாது. ட்ரைலாம் பண்ணாதீங்க, முடியாது. சுண்டு விரல் எதுக்குமே யூஸ் கிடையாது. அது இல்லை, வெறும் இந்த நாலு விரல் தான் இருக்குனாக்கா எப்படி பண்ணுவீங்க? எதையுமே செய்ய முடியாது. லைஃபுங்கிறது இப்படி தான்.
எல்லாமே சரியா அமையணும்.
கண்டிப்பாக
இப்போ சொந்த வீடு வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாஸ்து சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னா அப்ப அவங்களாம் என்ன பண்றது?
சொல்கிறது சொந்த வீட்டு உள்ளவங்களுக்கு தான். இந்த வாஸ்துங்கிறது சொந்த வீடு வச்சுருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும் இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஒருவேளை அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை சூழ்நிலையில் வெளியூருக்கு போயிருக்கலாம் வேலை சம்பந்தமாக, இல்லை ரெண்டு வீடு வச்சுருக்கலாம், வாடகை விட்டுருக்குறாங்க, டெனண்ட் இருப்பாங்க. அந்த வீடு வாஸ்து சரியாக இருந்துச்சுனாக்கா அதில் அஃபெக்டோ எஃபெக்டோ ஓனருக்கு பாதி அஃபெக்டும் எஃபெக்டும், டெனண்ட்டுக்கு பாதி போயிடும். அந்த அஃபெக்ட் இருந்தாலும் லாபமும் நஷ்டமும். அதனால் ஒரு வீடு சரியாக இல்லைனாக்கா நம்ம வாடகைக்கு தான் விட்டு நமக்கு ஒன்றும் இல்லை நினைக்க வேண்டாம். நீங்கள் ஒரு இடத்துல இருந்தால் கூட அந்த வீடு வாஸ்து சரியாக இருந்தால் அந்த வீடு உங்களுக்கு வந்துட்டு பெனிஃபிட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கும். சரியில்லைன்னு சொன்னோன்னாக்கா அதுலேயும் ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கும், அஃபெக்டும் எஃபெக்ட்டும். அதனால் வாஸ்துங்கிறது இப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சு, வாஸ்துல நாம் குடியிருந்தால் தான் வேலை செய்யலாம் கிடையாது. நம்ம குடியே இல்லை அப்பயும் வேலை செய்யுது. அதனால் வாஸ்துங்கிறது அது வாஸ்துன்னு நான் ரொம்ப பெருசு அது.
அதே மாதிரி இப்போ இந்த குடும்பத்துல வந்து அப்பாவுக்கு வந்து பேர் கரெக்டா இருக்கு, அவருக்கு அதிர்ஷ்டம் கொடுக்குற பேர் அப்படின்ற பட்சத்துல குடும்பத்து அவரோடது அந்த குடும்பத்துக்கும் வருமா? இல்ல குடும்பத்துல இருக்க எல்லாருமே பேர் மாத்தணும் அந்த மாதிரி சூழல்கள்லாம் ஏற்படுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சொல்லுவேன்னா, ஆக்சுவல் என் என் பர்சனலாக ஒரு ஒப்பீனியன் கேட்டாக்க ஒரு ஹோல் ஃபேமிலி மாற்றுறது தான் கரெக்ட் சொல்லுவேன்.
எல்லாருமே மாத்தணும்.
ஆமாம். ஆனால் நான் யாருமே அப்படி ப மாற்றுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது ஃபேட்டுக்காக நடக்கிற சமாச்சாரம். ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் அந்த ஃபேமிலி ஹெட்டு மாற்றுறாருனாக்கா பேசாமல் அவர் வரைக்கும் பார்க்கணும்பாங்க, அவர் வரைக்கும் பார்த்து விட்டுருவேன். அவர் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் கழிச்சு கொஞ்சம் கழிச்சு மீன்ஸ் ரெண்டு மாதத்துலேயும் வரலாம், ரெண்டு வருஷத்துலேயும் வரலாம், பன்னெண்டு வருஷம் கழிச்சு கூட வருவார். இல்லை சார் இப்போ என் ஒய்ஃபுக்கு மாற்றணும், என் பசங்களுக்கு மாற்றணும், அப்போ நான் ஓப்பன் பண்ணுவேன். இல்லை சார் இவங்களுக்கு இந்த இந்த ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்தது. ஆமாம் சார் நீங்கள் முதல்ல சொல்லி தான் நான் மாற்றிருப்பேன் சார், நீங்கள் சொல்லலையேம்பாங்க. இதெல்லாம் ஃபேட்டு சமாச்சாரம்.
அவர் மாத்திட்டா தான் அவர் குடும்பத்துக்கே அது ப பலன் கொடுக்குமே, அப்படி இல்லையா?
அப்படி வராது. அது வயிறு வேறு வேறு தானே. அவருக்கு உண்டான சாப்பாடு சாப்பிட்டாக்கா அவருக்கு தான் பசி அடங்கும். அவர் ஒய்ஃபுக்கு உண்டான சாப்பாடு சாப்பிட்டா தான் அப்போ அவங்களுக்கு ஆகும், பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு வரும். வயிறு வேறு வேறு இல்லையா, உணர்வு வேறு வேறு இல்லையா, ஸோ வாழ்க்கை வேறு வேறு இல்லையா. அதனால் அவங்கவுங்களுக்கு அவங்க சரி பண்ணால் தான் சரியாக இருக்கும். அவரது சரியே முதல்ல ஃபேமிலி எட்டுதே சரியாக இல்லை அப்படின்னாக்கவே டோட்டல் ஃபேமிலி தான் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் முதல்ல ஃபேமிலி எட்டு. அதனால தான் நான் பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி மொத்த டீட்டெயில் வாங்கிடுவேன். இன்ன வரைக்கும் இதில் யாருக்கு ஃபஸ்ட்டு பார்க்கணுன்றது பா வச்சுருவேன். அவங்களுக்கு வரைக்கும் தான் பார்க்குறேன்னா ஃபேமிலி எட்டு பார்க்கணுன்னா அவங்களுக்கு வரைக்கும் பார்த்துருவேன். மீதி அவங்க கேட்கணும் என்ன சார் எங்களுக்கும் பாருங்கள், ஒய்ஃபுக்கும் பாருங்கள், பசங்களுக்கும் பாருங்கள். கேட்டுட்டா பதில் சொல்லணும். ஒன்றுமே கேட்கல அப்படின்னா பதிலே சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வராங்களோ அப்போ பார்க்கணுன்னுவேன். அதில் சில பேர் கேட்பாங்க, இல்லையா நீங்கள் சொல்லி தான் நாங்கள் பார்த்துருப்போம். அவங்களுக்கு ஃபேட்டு வரணும், எப்போ நடக்கணுமோ. ஏன்னா அவங்க லைஃப்பில் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணணும்னு ஒன்று இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்கணும். அதை போய் நான் நடுவில் போயிட்டு நான் கிராஸ் பண்ணக்கூடாது. அவங்க பண்ணிட்டு வரட்டுங்கிறது தான். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு வெறும் பேர் மாற்றங்கிறது வந்து காசு பணம் வச்சுருந்தாக்க பேர் மாற்றம் அப்படிலாம் கிடையாது. அதுக்குள்ளேயே ஃபேட்டும் கர்மாவும் உள்ள விதி பயனும் இருக்குது, கர்ம பயனும் இருக்குது. அதுக்குள்ளே உள்ளே அடங்கி போயிடும். அது அது எப்போ நேரம் வருதோ அப்போ தான் மாற்ற முடியும். அப்போ தான் அது வேலை செய்யும்.
இப்போ சொல்லுவாங்களே, இப்போ விதியை மதியால வெல்லலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ எனக்கு என்னோட கர்ம பலனை நான் வந்து அனுபவிக்காம தப்பிக்கணும், அப்ப நான் பேர் மாத்திட்டா எனக்கு எல்லாமே சரியாயிரும்ன்ற பட்சத்துல நான் வந்து முன்னாடியே பேர் மாத்தலாமா? அப்படி
விதி பயனுங்கிறது வேறு, கர்ம பயனுங்கிறது வேறு. விதி பயன் வந்து சேஞ்சபிள், கர்ம பயன் வந்து சேஞ்சபிள் கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்துட்டு பேரை ஒருத்தர் இதெல்லாம் கொடுத்துட்டாக்கா இவங்களை பார்க்கலாமா வேணாமாங்கிறது முடிவு எடுத்துறது. இவங்களை இவங்க வந்து எங்களை பார்க்க வரான்னு சொல்லும் போதே நான் உடனே பார்க்க மாட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க, ப்ரேயர் வரட்டும், வந்ததுக்கப்புறம் தான் பார்ப்பேன். இன்ன வரைக்கும் அப்படி தான். நீங்கள் ஆஃபீஸ்க்கே போகணும்னா அதான் சொல்லுவாங்க, எல்லா டீட்டெயில் கொடுங்க சார் பார்த்துட்டு சொல்லுவார், ப்ரேயரில் வச்சு சொல்லுவாருன்ட்டு. அப்போ அந்த ப்ரேயரில் எங்களுக்கு தெரியும் இவங்களுக்கு பாக் பாரு, பார்க்க வேண்டாம், செய்யலாம், செய்ய வேண்டான்ட்டு. அது விதி பயனுன்னா பார்க்க வரலாம், கர்ம பயனை நம்ம பார்க்க முடியாது. அதனால் அந்த விதியே வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குற ஒரு லிட்டில் அட்வைஸு, உங்களுக்கு இதுதான் விதினாக்கா அதை டக்குன்னு நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. விதியை நீங்கள் சரி பண்ணாமல் காலம் கடத்தினீங்கனாக்கா விதியே கர்மாவை கன்வெர்ட் ஆயிரும் எல்லாத்துக்கும்.
நாங்க பேர் மாத்துறதே வாழ்க்கையில வந்து முன்னேறணும், வெற்றி பெறணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதுக்காக தான். எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்து பேர் மாத்தினா அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பலன் இருக்கு?
இல்லை, வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் இதோடு முடிய போகிறது இல்லை. ஒன்று முடிஞ்சால் இன்னொன்று ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் எல்லாத்துக்குமே சரி. ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு பிரச்சனை ரெடியாக இருக்கும். அந்த பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை இருக்கும். நான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே பார்க்கலைங்க. லைஃப்பை என் பாட்டு பிறந்தேன். இந்த வருஷம் இந்த வருஷம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ட்டு ஒருத்தருமே சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பிரச்சனைகள் வரும். அதை ஃபேஸ் பண்ணணும். அது சரியாக ஆக்கிறோம். திருப்பி அது முடிச்சதுக்கப்புறம் வேறு ஒரு வரணும். இதுதான் வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நம்ம பண்ணும்போது சிறு குழந்தையிலேருந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது சின்ன படிப்பு, பெரிய ஆனால் பெரிய படிப்பு, படித்து முடிச்சோடனே வேலைக்கு, வேலைக்கு முடித்தோடனே கல்யாணம், கல்யாணம் முடிச்சோடனே குழந்தைங்க, குழந்தை உடனே இப்படியே தான் லைஃபு. ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படி எப்படி அந்த சூழ்நிலைலாம் மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாற மாற பிரச்சனைகளும் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் லைஃப்பில் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். அடுத்து ரெடியாக இருக்கணும் எல்லாத்துக்கும்.
என்ன நிலைமையிலையும் பிரச்சனை வரதான் செய்யும். பேர் மாத்தினாலும் பேர் மாத்துறதுக்கு அப்புறமும்.
இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. பேர் மாற்றினான்றதெல்லாம் சொல்லலை. நீங்கள் இது வரைக்கும் சந்திச்சதெல்லாம் அது பிரச்சனை நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. இனிமே தான் பிரச்சனையே பார்க்க போகிறீங்கன்னு எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். அப்போது டாலரபிள் தாங்கக்கூடிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது, தாங்கவே முடியாத பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. தாங்கக்கூடிய பிரச்சனை தான் நீங்கள் பார்த்தீங்க, தாங்க முடியாத பிரச்சனை அங்கே இருக்குது. எங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை ஈஸியாகுது. இதுதான் மேட்ரு.
ஸோ கம்மியாகுது. அது
க ஒன்று கம்மியாகும், இல்லைன்னா பிரச்சனையே வராது. ரெண்டும் இருக்குது. அதனால் வந்துட்டு எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணின்றது, அதாவது அந்த எல்லாம் ஃபேஸ் பண்ணணுங்கிறது அந்த கர்ம கர்ம வினைகள்னு சில இது ஒரு போர்ஷன் இருக்கும். அதெல்லாம் அவங்க கழிச்சிட்டு தான் வரணும். அதில் தான் அது வரும். அது
நம்ம நேயர்களுக்காக இந்த வாரத்துக்கான ஆன்மீக தகவல்.
ஆன்மீக தகவல் நம்ம ஒவ்வொரு முறையிலையும் ஒன்று ஒன்று கொடுக்கும்போது மக்கள் அதை நல்லா கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு உண்டான அதை அந்த வித்தியாசத்தை காண்றாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுவோம்னாக்கா சாலக்கிராமம். இந்த சாலக்கிராமன்றது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா அது வீட்டில் இருந்துச்சுனாவே பணம் சேரும், பணம் கொளிக்கும், அவ்வளோ பவர்ஃபுல். என்ன ஒன்று அதுக்கிட்ட என்ன, அந்த சாலக்கிராமம் வந்துட்டு லேடிஸு பூஜை பண்ணுறதோட ஜென்ஸு தான் பண்ணணும். லேடிஸு கூட இருக்கலாம், தன்னிச்சையாக பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து சுயம்பு மாதிரி வரும். அது அதில் ஒரு அதிசயமே என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா அது இங்கே நேபாளில் தான் இருக்கும். நேபாளில் அந்த நதிக்கரை ஓரத்தில் அது சொல்லுவாங்க, நதிக்கரை ஓரத்தில் கிடைக்குதும்பாங்க. ஆனால் உண்மையிலே வந்து நதிக்கரை ஓரத்தில் கிடைக்குதுன்னு சொன்ன அப்படின்னு சொல்ல முடியாது. தண்ணி ஓட்ட அந்த ஓட ஓடி அந்த தண்ணி ஓ ஓடி நதி நதி ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கிற நதியில் திடீர்னு சாலக்கிராமம் உருவாகும். அதுதான் அங்கே அதிசயம். அது எங்கேயோ போய் அப்படிலாம் கிடையாது. அந்த அதிசயமே வந்து திடீர் திடீர்னு தான் அங்கே அந்த சாலக்கிராமம் உருவாகும். அது வந்து அது ஒரு ஒரு பெருமாளுடைய சக்தி அந்த இடத்துல இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டில் நல்லா வந்துட்டு நீங்கள் நல்லா பூஜை பண்ணணும். ஒரு கா சாமிக்கு எப்படி பூஜை பண்ணுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் பூஜை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும்.
அதுக்கு அபிஷேகம், ஆராதனை எல்லாம் செய்ய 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 அது பூஜிக்க பூஜிக்க வீட்டுக்குள்ளே செல்வம் கொளிக்கும். தனிப்பட்ட முறையில் ஜெ லேடிஸ் பண்ணுறதோட கூட ஜென்ஸு சேர்ந்து பண்ணணும். ஜென்ஸு தனிப்பட்ட முறையில் பண்ணலாம். ஏன்னா அது பவர்ஃபுல் ஜாஸ்தி அது. அதனால் சாலிகிராமத்துக்கு சில சார் எங்களுக்கு அதெல்லாம் பண்ணவே தெரியல, இப்போ நாங்கள் லேடிஸு நாங்கள் வாங்கி வச்சிட்டோம், ஜென்ஸு வெளிநாட்டில் இருக்காங்க, அப்படி சில பேர் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் வாங்குங்க, பூஜை பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள். நான் அபிஷேகம் மட்டும் பண்ண வேண்டாம். லேடிஸ் ஜென்ஸ் வந்தால் பண்ணுங்கள். நீங்கள் அதை வச்சுட்டு பூஜையும் ஆராதனை பண்ணாலே அதுவே வந்துட்டு செல்வம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மிகுந்தது தான் சாலக்கிராமம். அப்போ எல்லார் வீட்லேயும் சாலக்கிராமம் இருக்கலாமா? ஆமாம், பணம் வேணும், செல்வம் வேணும், லட்சுமி வேணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்க.
செடியா சாலக்கிராமம்ன்றது?
சாலக்கிராமன்றது செடி இல்லை, அது ஒரு கல். அது வந்து எப்படி இருக்கும்னாக்கா, ஒன்று பிளாக் கலரில் இருக்கும், இல்லை ப்ரௌன் கலரில் இருக்கும். ஆனால் ஒரு ஷேப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். அது நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்து திடீர்னு பெருமாள் வடிவத்தில் இருக்கும், சங்கு வடிவத்தில் இருக்கும், என்ன ரூபத்தில் என்ன வடிவத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. எந்த ரூபத்தில் இருக்கும், எந்த வடிவத்தில் இருக்கும், அது அவங்கவுங்க அதிர்ஷ்டம் பொறுத்து. அது எப்படி கிடைச்சாலும் நம்ம வச்சு அது கை அது இருந்தாவே அது அதிர்ஷ்டம் தான். அது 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 இருந்தாவே லட்சுமி இருக்கிறதுக்கு சமம் அது. ஸோ அது கல் தான் அது.
அது வழிபாட்டு முறையெல்லாம் இருக்கா?
அதனால் அவ்வளோதான் நான் சொன்ன இன்ன வரைக்கும் அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஆ, ஆ.
அதை நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு அந்த அபிஷேகம் மட்டும் பண்ணாமல் ஆராதனையும் தீபம் எல்லாம் காமிக்கலாம். அபிஷேகம் பண்ணணும்னா லேடிஸும் ஜென்ஸும் கணவன் மனைவி சேர்ந்து பண்ணணும். லேடிஸாக தன்னிச்சையாக பண்ணாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிங்கனாக்கா தான் அதுக்கு ஃபுல் பவர் வந்துட்டு எடுக்க முடியும். ஏன்னா அது அவ்வளோ சக்தி, பயங்கர சக்தி உள்ளது. ஸோ அதுதான். இப்போ எப்படி ஒரு சிவலிங்கத்தை வந்துட்டு வெறும் லேடிஸே வந்துட்டு பூஜை செய்யக்கூடாதும்பாங்க, அபிஷேகம் செய்யக்கூடாதும்பாங்க, ஜென்ஸு தான் பண்ணணுன்னுவாங்க. அப்போ லேடிஸும் கூட மாட இருக்கலாம். அந்த பவர் இதுக்கும் உண்டு, சாலகிராமத்துக்கு உண்டு. ஸோ நிச்சயமாக எல்லார் வீட்லேயும் சாலகிராமே பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான். எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்மா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.